Ananda Vaasal viewers அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த வீடியோவில் வேல் பூஜை எப்படி செய்வது என்பதை பற்றி தான் பேசியிருக்கிறேன். வேல் பூஜை எல்லாருமே செய்யக்கூடியது தான். ஆனால் என் வீட்டில் நான் எப்படி வேல் பூஜை செய்கிறேன் என்பதை தான் இந்த வீடியோவில் விளக்கியிருக்கிறேன். வேல் பூஜை ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்பவே உயர்வானது. நீங்கள் கேட்ட வரங்கள் என்ன கோரிக்கையாக இருந்தாலும் அது நியாயமாக இருந்தால் கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த பூஜை தான் இந்த வேல் பூஜை. இந்த வேல் பூஜையை உங்கள் சௌரியப்படி நீங்கள் ஏழு மாதங்களோ அல்லது பதினான்கு மாதங்களோ அல்லது இருபத்தோரு மாதங்களோ செய்து கொள்ளலாம். வேல் பூஜையை முருகனுக்கு உகந்த எல்லா நாட்களிலுமேயே செய்யலாம். கிருத்திகை நட்சத்திரம் மிக சிறப்பானது. கிருத்திகை நட்சத்திர நாளில் காலை ஐந்து முதல் ஏழு மணிக்குள் இந்த பூஜையை செய்யும்போது இதன் பலன் இரட்டிப்பாகும். வேல் பூஜை செய்கின்ற நாளில் நாம் ஒரு முழு ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியிலே முடித்து பூஜை அறையிலே வைத்துவிடலாம். இந்த வேல் பூஜையை ஏழு மாதங்கள் அல்லது பதினான்கு மாதங்கள் அல்லது இருபத்தோரு மாதங்கள் தொடர்ந்து செய்யலாம். பூஜைக்கு தேவையான பொருட்கள்: ஒரு வெள்ளி வேல் அல்லது செம்பு வேலும் உகந்தது. ஒரு சிறிய பெட்டி அந்த வேலை நிறுத்தி வைப்பதற்கு, அல்லது ஏதேனும் ஒரு சிறிய கிண்ணம், அதில் நீங்கள் குங்குமத்தையோ மஞ்சளையோ அல்லது அரிசியோ நிரப்பி அதில் அந்த வேலை நீங்கள் நிறுத்தி வை. அதன் பிறகு இரண்டு அகல் விளக்குகள் தேவை. மஞ்சள், சந்தனம், குங்குமம், சூடம், ஊதுபத்தி, ஒரு தேங்காய், ஐந்து வெற்றிலை, இரண்டு பாக்கு, பழங்களில் இரண்டு வாழைப்பழங்கள், செவ்வரளிப்பூ அல்லது சிகப்பு ரோஜா அல்லது சிகப்பு நிற மலர்கள், பசும்பால், பன்னீர், தேன், விபூதி. இதில் உங்களிடம் ஏதேனும் ஒரு சாமான் இல்லை என்றாலும் பரவாயில்லை. பூஜையை எப்படி செய்வது? விநாயகர் பூஜை செய்ய வேண்டும். அதன் பிறகு வேலுக்கு அபிஷேகம் செய்ய ஆரம்பிக்கலாம். உங்களிடம் என்னென்ன அபிஷேக பொருட்கள் இருக்கிறதோ, பசும்பால், பன்னீர், விபூதி, தேன், பஞ்சாமிர்தம் என்று உங்களால் முடிந்ததை வைத்து நீங்கள் முதலில் வேலுக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு முறை செய்யும் போதும் நீங்கள் அபிஷேக பொருட்களை உபயோகப்படுத்தும் போது வேலுக்கு சந்தனமும் குங்குமமும் வைத்து சிறிய மலர் அரளியோ சிவப்பு ரோஜாவோ வைத்து தீபாராதனை காட்டிவிட்டு அதன் பிறகு அடுத்த அபிஷேகத்தை நீங்கள் தொடரலாம். அபிஷேகம் முடிந்த பிறகு ஒரு சுத்தமான துணியினால் வேலை நன்றாக துடைத்து சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்யலாம். மலர்களாலும் நீங்கள் அலங்காரம் செய்யலாம்.
வேலுடைய நுனிக்கு சந்தனம் கண்டிப்பாக வைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். அந்த சந்தனத்திற்கு மேல் ஒரு கிள்ளு பூ வைத்து கொள்ளலாம். அலங்காரங்கள் முடிந்த பிறகு நீங்கள் உங்களால் முடிந்த உங்களுக்கு தெரிந்த முருகன் பாடல்களை மனமுவந்து பாடலாம். சஷ்டி கவசத்தை கண்டிப்பாக பாராயணம் செய்ய வேண்டும். அதோடு வேல்மாறல் படிப்பது மிக நல்லது. முழு வேல்மாறலையும் படிக்க முடியாவிட்டாலும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே என்ற இந்த நான்கு வரிகளை நீங்கள் பாராயணம் செய்யலாம். ஸ்கந்தகுரு கவச்சம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் என்று உங்களால் எது முடியுமோ உங்களுடைய நேரத்தை பொறுத்து நீங்கள் அவற்றை பாடலாம். பிறகு சாம்பிராணி, ஊதுபத்தி இவைகளை வேலிற்கு காட்டி தீபாராதனையும் செய்ய வேண்டும். அதன் பிறகு உங்களால் முடிந்த நைவேத்தியத்தை நீங்கள் வைத்து கொள்ளலாம். தேங்காய் உடைத்து வெத்தலை, பாக்கு, தேங்காய் இவற்றையும் நீங்கள் இறைவனுக்கு நைவேத்தியமாக படைக்கலாம். அல்லது உங்களுக்கு முடிந்தால் நீங்கள் சித்ரான்னமோ, வடை, பாயாசம், பஞ்சாமிர்தம் அல்லது உங்களால் முடிந்த பழங்கள் இவற்றை நைவேத்தியம் செய்யலாம். கல்கண்டு திராட்சையும் நீங்கள் வேலுக்கு பிரசாதமாக படைக்கலாம். உங்களிடம் வெள் வெள்ளி அல்லது செம்பு வேல் இல்லை என்றால் நீங்கள் வேல் ஃபோட்டோவிற்கும் பூஜை செய்யலாம். அப்படி வேல் ஃபோட்டோவும் இல்லை என்றால் நீங்கள் முருகனுடைய ஃபோட்டோவுக்கு பூஜை செய்யலாம். வேல் பூஜை செய்த அன்று முடிந்தவரை நீங்கள் விரதம் இருக்கலாம், பால் பழங்கள் சாப்பிடலாம் அல்லது ஒருவேளை பலகாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அன்று நாள் முழுவதும் மனதிற்குள்ளே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா என்று முருகனுடைய நாமங்கள் அல்லது ஓம் சரவணபவா என்று நீங்கள் ஜபித்து கொண்டிருக்கலாம். இந்த பூஜையை நீங்கள் மனமாற செய்து வந்தால் உங்களுடைய வாழ்வில் அமைதி, சந்தோஷம், நிம்மதி, முன்னேற்றம், வெற்றி, ஞானம் அனைத்தையுமே முருகன் உங்களுக்கு தருவார். உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் தெளிவாக இருக்கும். முருகன் நம்மிடம் எதிர்பார்ப்பது முருகன் மேல் உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் மட்டும்தான். எப்பொழுதுமே நீங்கள் ஓம் சரவணபவா என்ற ஒரு வார்த்தையை சொன்னால் கூட முருகன் அதிலேயே மனமகிழ்ந்து நீங்கள் கேட்கின்ற வரங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். முருகனை முழுமையாக நம்புங்கள். அவரது வேல் நம்மை வழிநடத்தும் ஒளியாக இருக்கும். இந்த புனித வேல் பூஜையை உங்கள் வாழ்வின் ஒரு பகுதியாகவே மாற்றிக்கொள்ளுங்கள். அது உங்கள் வாழ்க்கையையே மாற்றும். ஓம் சரவணபவா.